திருப்பூர் மாவட்ட பீச் வாலிபால் போட்டி ராக்கியாபாளையம் பிரிவு வித்ய விகாஷினி மெட்ரிக் பள்ளி மைதானத்தில் நடந்தது. போட்டியை பள்ளி முதல்வர் அன்பரசு துவக்கி வைத்தார். மாவட்ட கண்காணிப்பு குழு உறுப்பினர் முருகன் ஒருங்கிணைத்தார். 14 வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் வித்ய விகாஷினி மெட்ரிக் அணி 2-1 என்ற செட் கணக்கில் உடுமலை SVG மேல்நிலைப் பள்ளி அணியை வென்றது. 17 வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் வித்ய விகாஷினி மெட்ரிக் அணி 2-1 என்ற செட் கணக்கில் அம்மாபாளையம் ஸ்ரீ ராமகிருஷ்ணா வித்யாலய மெட்ரிக் பள்ளியை வென்றது. 19 வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் வித்ய விகாஷினி மெட்ரிக் அணி 2-1 என்ற செட் கணக்கில் உடுமலை SVG மேல்நிலைப் பள்ளி அணியை வென்றது. மூன்று பிரிவு போட்டியிலும் வித்ய விகாஷினி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி அணி வென்று முதலிடம் பெற்று அசத்தியது.
இந்த சேண்ட் கோர்ட்டில் ரெடியாக இருங்க. சேண்ட் கோர்ட்டில் ரெடியாக இருங்க. Visalakshi girls higher secondary school, Kongu Vellalar matric higher secondary school Vellakoil. இரண்டு அணிகளும் அடுத்த போட்டிக்கு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Government high school Poomalur, RGM Thalasampatti உள்ள இறங்குங்க.